கெட்டப் நல்லா இருக்கா? எனவே பேசுகிறோம். திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் மழை வெள்ளம் வந்துச்சு. நீங்கள் அரசாங்கமாக இருந்து நிவாரணப் பணிகளை கவனிக்கணும். அதில் யாருன்னா நிருபர்கள் குறுக்கு கேள்வி கேட்டால் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்தில் நடந்த வெள்ளத்தையே இணைச்சிக்கிட்டே இருக்கீங்க. பேசுகிறவன் கேன பையன் மாதிரி நீங்கள் நக்கல் அடிச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே பண்ணிகிட்ருக்காங்க. சிஎம்மும் பண்ணிகிட்ருக்காரு, சிஎம்மோட வாரிசும் பண்ணிகிட்ருக்காரு. அது ரொம்ப தவறான செயல். உங்களுக்கு அவ்வளோ கடுப்பாகுது. ஒரு கேள்விக்கு பொறுமையாக பதில் கூட சொல்ல முடியாமல் அவ்வளோ கடுப்பாகுது. எவ்வளோ நாளைக்கு இப்படி நக்கல் அடிச்சுட்டே போயிட முடியும்? இன்னொரு கட்சியை குற்றம் சாட்டிக்கிட்டே என்னைய கேட்காத அவனை கேளு, என்னைய கேட்காத அவனை கேளு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும்? அதுவும் பத்திரிகையாளர்களெல்லாம் நீங்கள் எதிர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி இருக்கும்போது மழை வெள்ளத்தில் எல்லாரும் அது அரசாங்கம் நல்லா வேலை செய்யுதுன்னு நீ சொல்கிற பாப்பா, பெரியாரை எதுக்கு பாப்பா இழுக்கிற? கடவுளை எதுக்கு பாப்பா இழுக்கிற? மழை வெள்ளத்துக்கும் கடவுளுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்மந்தம்? இவர் வடிவேல் மாதிரி நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா போயிட்டு இருந்தேன்னு இப்போ பெரியாரோட ஆவி சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன எதுக்குடா இழுக்கிறீங்க அப்படின்ட்டு. பெரியார் வந்து காங்கிரஸில் தான் முதல்ல இணைஞ்சிருக்காரு. அங்கே வந்து இந்த ஜாதி வேறுபாடு பார்க்குறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே உயர் ஜாதிக்காரங்களாகவே இருக்காங்க. காந்திய கொள்கையிலையும் அவருக்கு நிறைய முரண்பாடு ஆகுது. அதனால அதிலேருந்து விலகி இன்னொரு கட்சியில் சேர்றாரு. ஜஸ்டிஸ்ன்னு நினைக்கிறேன், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு நினைக்கிறேன். ஒரு கட்சியில் சேர்ந்துடுறாரு. அப்புறமா அவர் என்ன தோணுதோ தெரில, அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவரோட கொள்கைக்கு எதுவுமே ஒத்து போகாத பட்சத்தில் மட்டும்தான் தனி கட்சின்னு கூட சொல்ல முடியாது, தனி இயக்கம் ஆரம்பிக்கிறார். முதன் முதலாக நம்ம தமிழ்நாட்டு பக்கம் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், இயக்கம் ஆரம்பிக்கிறார். அது வந்து திராவிடர் கழகம். அவர் திராவிடர்னு சொல்கிறதே இந்த நம்ம 4 மாநிலத்துக்காரங்களை சேர்த்தது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம கலப்பு திருமணம் நடந்தால் கூட இந்த 4 மாநிலத்தில் ஓரளவுக்கு நம்ம முடிச்சுக்கிறோம். அதை தாண்டி போகிறதுக்கு தான் பயப்படுறோம். ஏன்னா இந்த 4 மாநிலத்துக்காரங்களுக்கும் குணங்கள் பழக்க வழக்கங்கள்லாம் ஓரளவுக்கு ஒத்து போகும். அதை தாண்டி அந்த பக்கம் நமக்கு ஒத்து போகாது. அதனால் நம்ம ஓரளவுக்கு மன ஒற்றுமையோடு தான் இருக்கிறோம் 4 மாநிலத்துக்காரங்க. அதனால தான் அந்த திராவிடன்ற வார்த்தையை பயன்படுத்தி அவர் திராவிட கழகம்னு ஒன்று ஆரம்பித்தார். அந்த கழகத்தோட முக்கியமான கொள்கை என்னென்னா, அரசியலில் பங்கேற்கக்கூடாது. அரசியலில் பங்கேற்றா யார் கூட கூட்டு சேர வேண்டி வரும், அவங்க பண்ணுற தவறுகளுக்கு ஆமாஞ்சாமி போட வேண்டி வரும், சுதந்திரமாக நம்மளோட கருத்துக்களை எடுத்து வைக்க முடியாது, நம்மளோட எதிர்ப்பு தெரிவிக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் இல்லை, சம்பாதிக்கிறது என்னோடய நோக்கம் இல்லை அப்படின்றது தான் அவரோட எண்ணம். ஏன்னா அவர் பணத்தையே வந்து கட்சிக்காக தான் செலவழிக்கணும், சொந்தக்காரங்களுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் அந்த அம்மா 31 வயசு மணியம்மையை அவர் வந்து கல்யாணம் பண்ணுறாரு பெயரளவில். அப்போ தான் அந்த சொத்து வந்து மாறும்ன்ட்டு அவங்கள பொறுப்பில் விட்டுட்டு போகிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் பணத்தாசை அவருக்கு துளி கூட கிடையாது. ஆனால் அவர்கிட்ட இருந்து கோச்சிட்டு போகிறேன்ற பேரில் அண்ணா அவர்களுக்கு வந்து அரசியலில் இருக்கணும், பதவியில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. அதில் இருந்துக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அந்த ஆசை இருந்தனால மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு எப்படா போகலான்னு ஒரு கூட்டமே ரெடியாக இருந்திருக்காங்க. நீ எப்படி இவங்களை இந்த வயசில் கல்யாணம் பண்ணலான்ற மாதிரி கோச்சிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி போய் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கழகத்தை ஆரம்பித்து அவங்க அரசியலில் பங்கேற்கிறாங்க, தேர்தலில் பங்கேற்கிறாங்க. இவரோட பெரியாரோட கொள்கை வந்து தேர்தலில் பங்கேற்கிறது கிடையாது. தேவையில்லாமல் பெரியாரை நீங்கள் தூக்கி வைக்காதீங்க. பெரியார் வந்து எங்களை மாதிரி எளிய மக்களுக்கு, முற்போக்குவாதிகளுக்கு உரிமையானவரை தவிர எந்த கட்சிக்கும் அவர் உரிமையானவர் கிடையாது. இப்போ இருக்கிற திராவிட கட்சி கூட அவர் உரிமையானவர் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற திராவிட கட்சியில் இருக்கிறவங்க வந்து தவறான மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பெரியாருக்கு கண்டிப்பாக பிடிக்காது. அவர் ஒரு மாதிரி கெத்தான மனிதர், அவருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்காது. அதனால் அவர் ஆரம்பித்த அந்த கட்சிக்கே, அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே அவர் உரிமை கிடையாது. அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள்லாம் ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டனால உங்களுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கழகத்தை ஆரம்பித்து கூட பெரியாருக்கு பதவி இருக்குன்னெலாம் கூப்பிட்டாங்க, அவர் போகவே இல்லை. பெரியாருக்கு பணத்தாசையும் கிடையாது, பதவி ஆசையும் கிடையாது. மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர் தான் பெரியார். அவரை தேவையில்லாமல் இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை முன்னிறுத்தி, அதுவும் என்ன சொல்கிறது, அவர் எதுக்காக இதெல்லாம் பண்ணினாருன்ற அந்த வேரை வந்து மறைச்சி அவருக்கு கெட்ட பேரை உருவாக்கி வச்சுட்டாங்க. அதனால் பெரியாரோட பேரை திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு எந்த கழகங்களும் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் உங்கள் தலைவர்களை பயன்படுத்துங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அண்ணாவை தலையில் வச்சு கொண்டாடுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எம்ஜிஆரை தலையில் வச்சு கொண்டாடுங்க, ஜெயலலிதா அம்மாவை தலையில் வச்சு கொண்டாடுங்க. பெரியாரை யாருமே தொடாதீங்க. அவர் வேற, அவரை சிவன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிவன் மாதிரி நெருப்பு. அவரை வந்து எங்களை ஏமாத்துறதுக்காக நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இப்போ வெள்ளத்துக்கும் பெரியாருக்கும் என்ன சம்மந்தம்? கடவுளை எதுக்கு அங்கே கொண்டுட்டு வாரீங்க? அப்போ கடவுளை ஆட்சி அமைக்கட்டுன்னா நீங்களே உங்கள் தலைவர்லாம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாரா? தேவையில்லாத பேசக்கூடாது. கரெக்டாக பேசணுன்னா வந்து யூடியூப்பில் பேசணும். இல்லை பேச தெரியலன்னா ஒதுங்கிடணும். நான் வேணால் வாரேன், எனவே பேசுகிறவங்க வாரேன். உங்களுக்கு என்ன கட்சி வளர்க்கணும் அவ்வளோதானே. நான் வந்து பேசுகிறேன், என்னைய கூப்பிடுங்க, அந்த பொண்ணை தூக்கி போடுங்க.
சும்மா பிடிச்சிட்டு மொக்க மொக்கையாக அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கே. அதுக்கு சொந்தமாக புத்தி கூட இல்லை. என்ன நம்மக்கிட்ட கொடுக்குறாங்களா, அது சரியானதை கொடுத்துருக்காங்களா? என்னப்பா நீங்கள் இந்த சேனல் நடத்துறீங்க? மொக்கையாக நடத்திட்டு இருக்கீங்க. இருக்கிறவெல்லாம் கேனப்பையன் நினச்சிக்கிட்டு தான் நடத்திட்டு இருக்கீங்க. என்றைக்கே ஒரு நாள் வெளியே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, சம்மந்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சேனல் வந்து குட்டு வெளியே வந்துடும். மழை வெள்ளம் வந்திருக்கு, ஜனங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் வந்து இறங்கி வேலை செய்யணும். அவங்களுக்கு தேவையான நிதி உதவியை கரெக்டாக கொடுக்கணும். அவ்வளோதானே தவிர மத்திய அரசாங்கத்தை திட்டுறது எல்லாம் தொலைங்க. பெரியாரையும் கடவுளையும் எதுக்கு இழுக்கிறீங்க? பெரியாருக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், திராவிடர் கழகத்துக்கே பெரியார் சம்மந்தம் கிடையாது. அவருடைய சொத்து கிடையாது. திராவிட கழகம் வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காங்க காலங்காலமாக, ரொம்ப காலமாக ஜால்ரா போடுறாங்க. பெரியார் மறைஞ்ச பின்னாடி ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த கட்சிக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரியாருக்கும் சம்மந்தமே கிடையாது. பெரியார் எங்களுக்கான மனுஷங்கய்யா, ஏழைப்பாளைகளுக்கான மனுஷன், சாதினால் கஷ்டப்படுறவங்களுக்கான மனுஷன், அது மாதிரி மனிதர்களுக்கான மனிதர், அரசியல்வாதிகளுக்கானவர் கிடையாது பெரியார். தயவுசெய்து அவரை தொடாதீங்க, அவரை பற்றி பேசாதீங்க, பேசவே பேசாதீங்க. பெரியாரை பற்றி நீங்கள்லாம் பேச வேண்டாம். நீங்களே பேசிகிட்டு இருக்கனால தான் சாதாரண ஜனங்கிட்ட பெரியாரோட புகழ் போய் சேரவே மாட்டேங்குது. நீங்கள் பேசாதீங்க. அவர் ஒன்றும் கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து அது ஒரு இது, தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே விட மாட்டாங்களேன்னு வேக்காட்டில் சின்ன வயசில் அவர் ஒரு தண்ணி கூட நார்மலான ஒரு ஜாதிக்காரங்க வீட்டில் கூட அவரால் தண்ணி குடிக்க முடியல. அவர் போய் சமபந்தி போஜனத்தில் கலந்துக்கிட்டாருன்னு அவருக்கு மொட்டையை போட்டு சாணியை கரைச்சி ஊற்றுனாங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு அவர் சின்ன வயசில். அவர் ஒன்றும் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறக்கலை, அதாவது ஒடுக்கப்பட்ட ஜாதியில் பிறக்கலை. ஆனாலும் அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவரால் பண்ண முடியல. மற்றவங்க படுற கஷ்டத்தை அவர் பார்த்துட்டு தான் கடவுளை வச்சது தானே இவ்வளோ வேலை பண்ணுறீங்க, அந்த கடவுளை இல்லைடான்னு அவர் கொண்டு போகிறாரு. அவர் ஒரு நல்ல நோக்கத்துக்காக கடவுள் மறுப்பு கொள்கைக்குள்ளே போயிட்டார். சரிங்களா? அவரை மாதிரி ஒரு மனிதர் வந்து இனிமேல் பிறக்க முடியாது. காந்தி மாதிரி ஆளு கூட பிறக்கலாம், ஆனால் பெரியார் மாதிரி ஒருத்தர் பிறக்கவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் மக்களுக்கான மனிதர், எந்த கட்சிக்கு சம்மந்தம் கிடையாது. பெரியாரை தயவுசெய்து இழுக்காதீங்க. நீங்கள் இழுத்து இழுத்து தான் அவரை அசிங்கம் பண்ணி வச்சுருக்கீங்க. அவரோட புகழே வெளியே வராமல் பண்ணி வச்சுட்டீங்க. வெறுமனே ஒரே ஒரு போர்டை அவர் கழுத்தில் மாட்டி கடவுள் மறுப்பு கொள்கையாளர் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டீங்க.
நம்ம தந்தை பெரியார் என்ன சொன்னாரு? உன்னை நம்பு, கடவுள் எல்லாம் நம்பாத, அது இல்ல அப்படின்னு சொன்னாரா? இவங்களும் இப்ப அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தூத்துக்குடி, சென்னை, நெல்லை மக்கள் எல்லாருமே இந்த வெள்ளம் வந்தப்போ கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல, மினிஸ்டர் வரல, சிஎம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர யாருமே கடவுள் வரல அப்படின்னு சொல்லவே இல்லையே. இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட மழையில ஏதா நிக்கிறாரு, அந்த தண்ணிக்குள்ள ஏதா இருக்காரு. இங்க இருக்கிறவங்க கூட நீ எதுக்கு அங்க போன, அது உன் வேலை இல்லையே அப்படின்னு கேட்டாங்களே தவிர நீ எங்க போன, என் கடவுள் எல்லாம் பாத்துக்குவாரு அப்படின்னு ஒரு ஆள் கூட சொல்லல. நீரோ மன்னன் பிடில் வாசிச்ச மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் கிளம்பி கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக டெல்லிக்கு போயிட்டாருன்னு சொன்னவங்க சிஎம் தான் கைவிட்டுட்டாரு, ஆனா எங்க கடவுள் எங்களை எல்லாம் காப்பாத்திட்டாரு அப்படின்னு கூட சொல்லல. இதை யாரு சொல்லல? கோவிலையெல்லாம் எங்ககிட்டயே கொடுத்துருங்கன்னு சொல்றவங்க கூட அதை